அறம் தமிழ் இது உங்களின் குரல் இனி தொடர்ந்து எதிரொலிக்கும் நூல் வெளியீட்டு விழாவின் தலைவர் நூல்களை வெளியிட்டு சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற திராவிட இனத்தின் திராவிட இயக்கத்தின் தலைவன் தமிழ் நிலத்தின் தமிழ் மொழியின் பாதுகாவலன் தன்னேரில்லாத தலைவர் மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தமிழகத்தின் முதலமைச்சர் என்னுடைய ஆர் அண்ணன் மாண்புமிகு தளபதி அவர்களே எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தையும் இனத்தையும் அடுத்த தலைமுறையும் பாதுகாத்து வழிநடத்த இருக்கின்ற எங்கள் நம்பிக்கையின் நட்சத்திரம் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் என் அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்து அவையினுடைய ஆஸ்தான கவிஞர் கவி பேரரசு வைரமுத்து அவர்களே திராவிட தமிழர் இயக்க பேரவையின் தலைவர் பெரும் மரியாதைக்குரிய ஐயா சுபவி அவர்களே என்னுடைய அன்பிற்கினிய என் நெஞ்சுக்கு நெருங்கிய நண்பர் நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களே நூலின் முதல் பிரதியை பெற்றுக்கொண்ட ஆருயிர் அண்ணன் கழகத்தின் பொருளாளர் நாடாளுமன்ற மக்களவையின் குழு தலைவர் அண்ணன் டி ஆர் பாலு அவர்களே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் பொன்முடி அவர்களே தம்பி ராஜா அவர்களே அஞ்சியூர் செல்வராஜ் அவர்களே அனைத்து கட்சி தலைவர்களே அமைச்சர் பெருமக்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே கழகத்தின் காவலர்களே திரைக்கலைஞர்களே பெரியோர்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நன்றியுரை என்று இருந்ததை ஏற்புரை என்று மாற்றியதும் அதற்கான காரணத்தையும் நான் சொல்ல வேண்டும் முன்னதாக பேசிய கவிஞர் வைரமுத்து அவர்கள் பேராசிரியர் சுபவி அவர்கள் பேசாமலே ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்திவிட்டு போயிருக்கிற பிரகாஷ் ராஜ் அவர்கள் பொறுப்புமிக்க இளைஞனாக இந்த தொடக்கத்தில் வரவேற்புரை ஆற்றியன் அருமை தம்பி இவர்களுடைய உரைகளை பற்றி நான் நன்றி சொல்வதற்கு முன்னால் முதலில் நன்றி சொல்ல வேண்டியது தம்பி தினேஷ் அவர்களுக்கு அமைதியாக ஆர்ப்பாட்டமில்லாமல் பெரும் கடமைகளை ஆற்றக்கூடிய வல்லவன் தலைவருடைய உதவியாளர் தம்பி தினேஷ் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால் இந்த நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு தலைவர் வெளிநாடு செல்வதற்கு முன்பாகவே நடத்திட வேண்டும் என்று நான் தேதி கேட்டபோது கொஞ்சம் காத்திருங்கள் வந்ததற்கு பின்னால் நடத்திக் கொள்ளலாம் என்று சொன்னார் இந்த நன்றியுரையை ஏற்புறையாக மாற்றியதும் அவர்தான் தலைவர் வெளிநாடு சென்று திரும்பி வந்ததற்கு பின்னால் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது இதில் சிறப்பு என்ன என்றால் முதல் முறையாக தமிழகத்தின் முதலமைச்சரும் தமிழகத்தின் துணை முதலமைச்சரும் ஒன்றாக பங்கேற்கின்ற கழக குடும்ப விழா இலக்கிய விழா இரண்டு பேரும் இங்கே இருக்கிற காரணத்தால் இது அரசு விழாவும் கூட அறிஞர் அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து எழுதிய தலையங்கத்தை தான் நான் சொல்ல வேண்டும் இன்ப நாள் இது இனிய நாள் இது நான் எழுதுவதற்கு கொஞ்சம் முனைப்பு எடுக்காதவன் எழுத வேண்டும் என்று விரும்புகிறவன் எழுத தெரியும் ஆனால் எழுதுவதில்லை சாக்ரட்டிஸினுடைய நீதிமன்ற வாக்குமூலத்தை நான் தமிழில் மொழிபெயர்த்து தலைவர் கலைஞர் அவர்கள் அணிந்துரை தந்து வெளியிட்ட நேரத்தில் இதே அக்டோபர் மாதம்தான் தளபதி அவர்கள் இரண்டாயிரத்தி நாலாவது ஆண்டு திருச்சியில் வெளியிட்டார்கள் அந்த நூலினை பிடித்துவிட்டு பேராசிரியர் சொன்னார் ஒரு காலத்திலே தமிழ்நாட்டில் சாமிநாத சர்மா நம்முடைய இயக்கத்தில் சிபி சிற்றரசு இவர்களெல்லாம் உலகத் தலைவர்களை பற்றி நிறைய எழுதுவார்கள் இப்போது அப்படிப்பட்ட நூல்கள் வருவதில்லை நீ எழுதலாம் இதுபோல உலகத்தில் இருக்கிற தலைவர்களை பற்றியெல்லாம் நீ எழுத வேண்டும் என்று சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தை சொன்னார் ஆனால் நீ எழுத மாட்டாய் என்று சொன்னார் நான் ஒத்துக்கொள்கிறேன் எத்தனையோ காலமாக காத்திருந்து ஒவ்வொன்றாக எழுதி நான் இன்றைக்கு இந்த நூல்களை கொண்டு வந்திருக்கிறேன் எழுதிய நூல் எதிர்பாராத திருப்பம் முரசொலியில் எழுதியவைகளை தொகுத்து வந்திருப்பது முரசொலியின் மடியில் தவழ்ந்தவை கேளுங்கள் சொல்கிறேன் என்பது நேர்காணல்கள் மேடையின் வசீகரம் என்பது அண்மை காலத்தில் நான் உரையாற்றிய உரைகளுடைய ஒரு தொகுப்பு சற்றேறக்குறைய நானூறு ஒளி நாடாக்கள் என்னிடம் இருக்கின்றன அவைகள் இன்னும் இன்றைய நவீன தொழில்நுட்ப வடிவத்திற்கு வராத காரணத்தினால் இப்போது நடந்தவைகளில் ஒரு முப்பத்தாறு உரைகளை நான் நன்றி சொல்ல வேண்டியது எழுத்தாளர் அவர்களுக்கு என் அனுமதி இல்லாமலே என்னுடைய உரைகளை எல்லாம் எழுத்து வடிவத்திற்கு கொண்டு வந்தவர் அவர் அதுபோல நான் இப்போது ஏற்புரைக்கு முன்னால் நன்றி சொல்ல வேண்டும் இல்லாவிட்டால் நன்றி மறந்தவனாவேன் அசாத்தியமான கடமைகளை இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த தம்பி அசாருதீன் முதலில் அவருக்கு துணையாக நின்ற அபுபக்கர் விரும்பியதையெல்லாம் கேட்ட மாதிரி செய்து தந்த காஜா மொய்தீன் பாருங்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் தம்பி செந்தில் அச்சகத்திலேயே இருந்து இந்த நூல்களை விரும்பிய வடிவத்திற்கு கொண்டு வந்த தம்பி மகேஷ் திருச்சி அன்பில் குறிச்சி மேட்டுப்பட்டி லால்குடி என்று அத்தனை பேரையும் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கிற தம்பி முத்து தம்பி சுரேந்தர் கடைசி நேரத்திலே நான் இந்த காட்சியும் கருத்தும் என்ற நூலை கொண்டுவர நான் முயன்ற போது உடனடியாக அதை எனக்கு நிறைவேற்றி தந்த பேராசிரியர் முஸ்தபா கமால் பேராசிரியர் பாலா இவர்களுக்கு நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் என்பது தமிழ்நாட்டின் குறிப்பிடத்தக்க மிகப்பெரிய பதிப்பகம் அந்த பதிப்பகத்தினுடைய மேலாண்மை இயக்குனர் திரு சந்தானம் அவர்கள் இப்படியே சொல்லிக் கொண்டு போகிற போது நான் சிலரை சொல்லியாக வேண்டும் அமைச்சராக இருக்கிற தம்பி சேகர் பாபு தம்பி மா சுப்பிரமணியம் இந்த ரெண்டு பேரிடமும் நான் அழைப்பிதழ் தருவதற்கு வர வேண்டும் என்று சொன்னேன் அதற்கு சேகர் பாபு சொன்னது நீங்கள் எங்க இருக்கிறீர்கள் நான் வந்து பார்க்கிறேன் என்று சொன்னார் இல்லை தம்பி நான் மரியாதை நிமித்தமாக மரியாதை நிமித்தமாகத்தான் நான் வருகிறேன் என்று சொன்னேன் என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் சொல்லுங்கள் மாசுவும் அதைத்தான் சொன்னார் சக்கரபாணி பெரிய கவுண்டர் என்று அழைக்கப்படுகிற அந்த தன்மைக்கேற்ப அழைப்பதை பார்த்த உடனே நூல்களுக்கு முன்பதிவு செய்தார் தம்பி ராஜேந்திரன் கோவி செழியன் இவர்களைப் போல தம்பி சிவசங்கர் அவரும் அப்படித்தான் நான் அழைத்தவுடனே என்ன செய்ய வேண்டும் என்றுதான் கேட்டார் என் தங்கை மாநிலங்களவையில் இருக்கிற கனிமொழி என் வி அதே வார்த்தை எல்லாவற்றையும் விட தம்பி ஆவடி நாசர் தான் என் சிந்தனையை கிளப்பினார் நான் அழைத்தேன் அழைப்புதல் தர வேண்டும் என்றேன் நீங்கள் வந்து எனக்கு அழைப்புதெல்லாம் தர வேண்டாம் நான் வந்து நிற்பேன் உங்கள் தம்பி என்று சொன்னதோடு நிற்கவில்லை எனக்கு நினைவு வருவதெல்லாம் இந்த தலைவரோடு சுற்றி வந்தவர்களில் நீங்களும் நானும் அன்பகம் கலையும் மட்டும்தானே இருக்கிறோம் என்று உண்மைதான் உங்களை குதிரையில் வைத்து ஊர்வலம் அழைத்து வந்தோமே தஞ்சையில் மேடை சரிந்தபோது தளபதியை நீங்கள் பற்றி நின்றீர்களே இதெல்லாம் நினைவுக்கு வருகிறது என்று சொன்னபோது என் நினைவுகள் பின்னால் சென்றன இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிற இந்த தலைவர் தாயுள்ளம் கொண்டவர் என்று பாராட்டுகிறோம் அவர் இன்றைக்கு நிறைவேற்றுகிற திட்டங்களால் காலை நேரத்திலே பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகள் பசியோடு செல்கின்றன என்று கேட்கவில்லை கேட்காமலே உணர்ந்து அவர்களுக்கு உணவு தந்த தலைவர் முதல் முதலாக முதலமைச்சர் பொறுப்பேற்கிறார் அவரோடு செல்கிறோம் அதுநாள் வரை கூடவே இருந்தோம் இனி இவரிடமிருந்து கொஞ்சம் எட்டி நிற்க வேண்டும் இனி இவர் நாட்டை பார்க்க போகிறார் நான் எட்டன் என்று பார்த்து ரசிப்போம் என்று கொண்டிருந்த அந்த நேரத்தில் போகிற யாரிடமும் பேசவில்லை உடன் சென்றேன் திரும்பி வந்தார் வந்ததற்கு பின் பிறப்பித்த உத்தரவு உங்களுக்கு தெரியும் பெண்கள் பேருந்துகளில் கட்டணம் இல்லாமல் செல்லலாம் என்று ஒரு அண்ணனாக இருந்து பிறப்பித்த உத்தரவு மட்டும் இல்லை இன்னொரு வாய்மொழி உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டது இனிமேல் முதலமைச்சர் செல்கிற பாதையில் பாதுகாவலுக்கு பெண் போலீஸ் நிற்க வேண்டாம் என்று சொன்னார் அந்த மனிதாபிமானம் நீண்ட நேரம் காத்திருக்கிற காவல்துறையினரில் பெண் போலீசார் எந்த அளவிற்கு பொது இடங்களில் உபாதைக்கு உள்ளாவார்கள் என்று சொல்லவே இல்லை உணர்ந்த தலைவன் போகிற போது பார்த்தார் வருகிற போது உத்தரவு பிறப்பித்தார் தலைவர்களை உங்களுக்கு நினைவிருக்கிறதோ இல்லையோ எல்லாம் நினைவிருக்கும் நான் சொல்ல வருவது தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்தோம் இளைஞரணி என்ற அமைப்பு தொடங்கி உங்களை தளபதியாக பிரகடனப்படுத்தி சுற்றி வந்த நேரத்தில் எதிரே இருக்கிற இளைய தலைமுறை தோழர்களுக்கு சொல்லுவேன் காலை தொடங்கி பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த கொடி ஏற்றுகிற கயிறை தொட்டு தொட்டு அந்த கை காப்பேறி போயிருக்குமோ என்கிற அளவிற்கு தமிழ்நாட்டில் பறக்கிற கொடிகள் கலைஞரும் இவரும் தான் ஏற்றியவை நான் அடிக்கடி சொல்வேன் பறக்கிற கொடிகளில் பாதி கலைஞர் ஏற்றியது மீதி தளபதி ஏற்றியது கூட்டம் பேசுவார் அதற்கு தான் இரவு முழுவதும் காரை ஒட்டிக்கொண்டே செல்வார் நேற்றைக்கு இன்றைக்கு கூட சொன்னேன் என் வீட்டாருக்கு தெரியும் அவரை போல சுகமாக கார் ஓட்டுகிறவர்களை நீங்கள் பார்க்க முடியாது ஒரு ரதம் போவது போல இருக்கும் அப்போது எனக்கு முதுகுத்தண்டிலே அடிபட்டிருந்த காரணத்தினால் என்னை பின்னால் உட்கார அனுமதிக்காமல் பக்கத்திலேயே உட்கார வைத்து அலுங்காமல் குலுங்காமல் அழைத்து போனது நான் மறப்பேனா நாடெல்லாம் சுற்றினோம் ஊரெல்லாம் வந்தோம் இளைஞரணி அமைப்பை வளர்த்தோம் இன்றைக்கு அந்த அமைப்பை கூட சிந்தாமல் சிதறாமல் இன்னும் பொலிவோடு என் தம்பி அழைத்துச் செல் அதுதான் பரவசமாக இருக்கிறது ஒன்றை தரலாம் ஆனால் பாதுகாக்க வேண்டும் அல்லவா யாருக்கு பின்னால் எல்லோரும் கட்டுப்பட்டு நடக்கிறார்களோ அவன்தான் தலைவன் விரும்பப்படுகிறவர்கள் எல்லாம் அல்ல வேடிக்கைக்காக ஆள் சேர்ப்பவர்கள் எல்லாம் அல்ல அதட்டாமல் உருட்டாமல் சிரித்து கொண்டே எல்லோரையும் பின்னால் நடக்க வைக்கிற சாமர்த்தியம் என் தம்பிக்கு தான் பரவசமாகவும் பெருமையாகவும் இருக்கின்றது அந்த தலைவர் இன்றைக்கு இடையிலே ஒரு நாள் மன்னிங்கள் நான் சொல்வதற்கு தொலைபேசியில் பேசுகிற போது எப்பொழுதும் கேட்கிற கேள்வி தனியாகத்தான் இருந்தேன் நல்லா இருக்கீங்களா தலைவர் உடம்பு சரியில்ல சிவா நர்ல அன்னைக்கு கதறின அவரை நான் ராத்திரி முழுக்க கார் ஓட்டி கொண்டு வேறு எதுவுமே இல்லாமல் இரவு முழுவதும் ஒட்டி கொண்டு வந்தவர் அடுத்து வந்து நேரில் பார்க்கிற போது நல்லா இருக்கேன் இப்போ நீங்க நல்லா இருந்தாதான் இந்த நாடு நல்லா இருக்கும் நீங்க நல்லா இருந்தா தான் இந்த தமிழ் மண் காப்பாற்றப்படும் நல்லா இருந்தா தான் நாங்கள் நல்லா இருக்கும் அக்டோபர் மாதம் ரஷ்ய புரட்சி நடந்த மாதம் பொது உடமை இயக்க தலைவர்கள் இருக்கிறார்கள் இது அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி ஈரோட்டிலே ஒரு மாநாடு திராவிடர் கழக மாநாடு அதிலே பேரறிஞர் அண்ணா அவர்களை சாரட் வண்டியிலே உட்கார வைத்து பெரியார் உடன் நடந்து வருகிறார் அந்த மாநாட்டு மேடையில் பேசுகிற போது பெரியார் சொல்கிறார் இனிமேல் பெட்டி சாவியை நான் அண்ணாவிடம் ஒப்படைக்கிறேன் என்று சொன்னார் அண்ணா அப்போது சொன்னார் பெட்டி சாவி என்னிடம் இருக்கிறது பெட்டி பெரியாரிடம் தான் இருக்கும் அந்த பெட்டியும் பெட்டி சாவியும் அண்ணாவிடம் வந்து சேர்ந்தது அண்ணாவிடமிருந்து கலைஞருக்கு வந்தது கலைஞரிடமிருந்து உங்களுக்கு வந்திருக்கிறது அந்த பெட்டியில் என்ன இருந்தது வைரமும் வைடூரியமா மரகதமும் மாணிக்கமுமா பொண்ணும் மணியுமா இல்லை கொள்கைகள் கோட்பாடுகள் லட்சியங்கள் கடமைகள் இந்த மண்ணுக்கு நிறைவேற்ற வேண்டிய பொறுப்புகள் பத்திரமாக கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைத்து நீங்கள் அதை பாதுகாக்கிறீர்கள் அல்லவா தம்பி அடுத்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இதெல்லாம் பெருமைக்காக அல்ல நம்பிக்கையின் காரணமாக சொல்கிறோம் இந்த இயக்கம் காப்பாற்றப்பட்டால் தான் இந்த இனம் காப்பாற்றப்படும் இந்த இயக்கம் ஓங்கி வளர்ந்து சிறந்தால்தான் தமிழன் என்பவன் இன்னமும் என்றைக்கும் தலை நிமிர்ந்து நிற்பான் அதனால்தான் பேச்சு பயிற்சிக்கும் போகிறோம் இப்பொழுது நான் எழுத ஆரம்பித்திருக்கிறேன் என் அண்ணன் முரசொலி செல்வம் அவர்கள் இதற்கு அணிந்துரை எழுதுகிற போது ஒன்றை நாசுக்காக சொல்லியிருக்கிறார் சிவா நின்று போன எழுத்து தொடரட்டும் என்று கேட்டிருக்கிறார் நான் அதிலேயே சொல்லியிருக்கிறேன் அதாவது வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படும் எல்லாருக்கும் அதுதான் அந்த நூலோட தலைப்பு ஒரு நிகழ்வு ஓர் இரவு ஒரு நாள் ஒரு மனிதர் ஒரு சொல் எல்லாவற்றையும் புரட்டி புரட்டிக்கொடும் முன்பிருந்தது எல்லாம் மாறி போகும் கொஞ்சம் அனுபவத்தோடு பொருத்தி பார்ப்பீர்கள் ஆனால் தெரியும் ஒரே ஒரு சொல் ஒரே ஒரு நிகழ்வு ஒரே ஓர் இரவு ஒரே ஒரு மனிதர் மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்பதைப் போல எனக்கு ஏற்பட்ட அனுபவம் நான் சிறைக்கு செல்கிறேன் திட்டமிட்டு செல்லவில்லை ஆனால் வெளியே வந்தபோது கொள்கை வீரனாக நான் வெளியே வந்தேன் மோட்டார் சைக்கிளிலே ஊர் சுற்றிக் கொண்டிருந்த இளைஞன் செகுவேரா லட்சியவாதி அல்ல சிறைக்கு ஒரு காரணத்தினால் செல்கிறார் சிறையில் பெடல் காஸ்ட்ரோவை சந்திக்கிறார் பின்னால் ரெண்டு பேரும் உருவாக்கிய வரலாறு ஊரறிந்தது நாடறிந்தது உலகம் அறிந்தது அவர் நான் செகுவேரா ஓ நீ செகுவேராவா என்று யாரும் கிண்டல் பேசக்கூடாது அவரை விட்டு இணை பிரியாமல் இருக்கிறவன் ஐம்பது ஆண்டுகளாக பின்னாலேயே வருகிறவன் உடன் வருகிறவன் அது மட்டுமல்ல அவர் நினைப்பதை செய்கின்ற முதல் சிப்பாய் நான் அதுதான் செகுவேரா அதற்குத்தான் உதாரணம் அமெரிக்க நாடே அதிர்கின்ற அளவிற்கு ஒரு சின்ன நாட்டின் கியூபா நாட்டின் தலைவன் பெடல் காஸ்ட்ரோ என்பதைப் போல இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்தின் உச்சம் அதிர்கிற அளவிற்கு ஒரு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் உங்களுடைய படை வரிசை சிப்பாய்கள் நாங்கள் அப்படி தொடங்கியது அதுதான் இப்படி எழுத ஆரம்பித்தது நான் எழுத ஆரம்பித்ததை மட்டும் ஒரே ஒரு நிகழ்ச்சியாக சொல்ல நான் நிறைவு செய்கிறேன் எப்படி எழுத ஆரம்பித்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு நான் மாணவரணி மாவட்ட அமைப்பாளர் போ தோன்றும் தலைவரை பார்க்க வேண்டும் காரணமே இருக்காது அப்பொழுது அரசினர் தோட்டத்தில் கட்சி அலுவலகம் வந்து காத்திருப்போம் அவர் வருகிற வரை என்னோடு இருக்கக்கூடியவர் என் ஆறுயிர் நண்பர் ஆர் எஸ் பாரதி அப்போது அவரும் மாணவர் அணியில் இருந்தார் அண்ணன் டி ஆர் பாலு மோட்டார் சைக்கிளில் வருவார் இதெல்லாம் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்போம் தர்பார் ஓட்டல்ல டி இப்படியெல்லாம் சாப்பிட்டு விட்டு தலைவர் வந்தவுடன் பார்த்த உடனே என்ன வயசு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு எப்ப வந்த அப்படிங்கிறார்ல பறக்க ஆரம்பிச்சோம் கூட்டமா இல்லங்க உங்களை பார்க்கணும் போல இருந்துச்சு வேலை இல்லாம இவ்வளவு தூரம் வந்தியா இல்ல நீங்க இப்படி நான் நடந்தே வருவேங்க சிரிச்சுட்டே உள்ள போவார் வருவார் அது மாதிரி ஒரு தடவை வந்தப்ப இது மாதிரி ஒரு துண்டு சீட்டுல இதிலே என்ன எழுதிட்டு வந்தேன்னு பார்க்கலாம் நீங்க இந்த பேர்லாம் எழுதிட்டு வந்த குற்ற ஒரு துண்டு சீட்ல என்ன எழுதுனேனா எனக்கு எழுதுனது பேசுனதெல்லாம் மறந்துரும் சில மட்டும் நினைப்பு இருக்கு இது அப்படியே நினைப்பு இருக்கு இந்த சமுதாயத்தின் சராசரி சங்கடங்கள் எங்கள் நெச்சில் சாட்டை அடிகளாக தாக்குகிற போதெல்லாம் கருப்பு சிவப்பு கொடி கவசமாக இருந்து பாதுகாத்துகிறது சில தனிப்பட்ட மனிதர்களின் அபிலாஷைகளுக்கும் பேராசைகளுக்கும் பலவீனங்களுக்கும் நாங்கள் ஆளாக இருந்த நேரத்திலெல்லாம் தலைவர்களை நீங்கள் தான் கவசமாக இருந்து காவல் அரணாக இருந்து பாதுகாத்திருக்கீர்கள் அடுத்தவரில்தான் நீங்கள் மட்டும் என் போன்றவர்களை தூக்கி கொஞ்சாமல் இருந்திருந்தால் மண்ணில் தவழ்ந்து கண்டதை தின்று வளர்கின்ற சவலை பிள்ளையாக இருந்திருப்போம் தார் ஏற வருகிற போது கையில் கொடுத்தேன் பார்த்துவிட்டு மடித்து பையில் வைத்துக் கொண்டார் அதேதான் இவர் இது மாதிரி ஏதாவது சீட்டு யாராவது கொடுத்து சட்டப்பைக்குள் போனாலோ தினேஷ்க்கு போனாலும் ரெண்டும் ஒன்று தான் அதுல ஏதோ உண்மை ஏதோ நடக்க போகுதுன்னு அர்த்தம் ஏதோ அது துண்டு பிரசலாம் பார்க்க மாட்டாங்க இதே தலைவர் இப்படி வச்சுருக்கார் அது மாதிரி தலைவர் வாங்கி வைத்துக் கொண்டு சென்றார் அடுத்த நாள் முரசொலியில் கட்டம் கட்டி வந்தது தலைவருக்கு தம்பியின் கடிதம் நான் எழுதிய இந்த ஒரு பத்து வரிகள் மட்டும் ஒரு கட்டம் கட்டி தலைவருக்கு தம்பியின் கடிதம் என்று வந்தபோது நான் அதைத்தான் நான் இதில் எழுதியிருக்கேன் என்னை சுமந்த தாய்க்கும் என் எழுத்துக்களை சுமந்து பெற்ற முரசொலிக்கும் என்று முரசொலி நம்முடைய வருகின்ற எழுத்துக்கள் நிரந்தரமாக நின்று இன்றைய செய்து நாளை வரலாறு என்பதைப் போல அதில் எல்லாம் நாளைக்கு நமக்கு பயன்பட போகின்ற மிகப்பெரிய படை கலன்கள் அப்படிப்பட்ட அந்த முரசொலியிலே நான் எழுதி எழுதி இடையிலே நின்று போனது அதற்கான காரணத்தை அது எழுதியிருக்கிறேன் தலைவர்கிட்ட ஒரு நாள் போய் முரசொல இருந்து என்கிட்ட கட்டுரை கேட்டு வர்றது இல்ல என்ன சொன்னார் தெரியுமா அவையாரே அவன்கிட்ட எழுதி கொடு வந்து என்கிட்ட சொல்லும் அதாவது எனக்கு இருந்து அப்புறம் அப்பப்போ எழுதிட்டு இருந்தேன் தலைவர் பொறுப்பேற்ற விட நிறைய எழுதுன இனிமேல் நீரோட்டம் ஓட தொடங்கும் நிறைய எழுதுவேன் அதற்கு காரணம் இந்த தலைவர் வந்து இதை தொடங்கி வச்சாரு இந்த நூல்களை வெளியிட்டாங்க என் தம்பி வரவேற்புரை ஆற்றினாரு இந்த தலைவர்கள் பெரியவங்கலாம் வந்து பேசினாங்க இவ்வளவு பேர் காத்திருந்து இதுக்கு உற்சாகப்படுத்துறீங்க என் தம்பிமார்கள் எல்லாம் கூட நின்று ஒரு திருமணம் மாதிரி இவ்வளவு சிறப்பா இது நடக்கிறதுக்கு நான் விட என் கடமை இருக்கிறது கவிஞர் சொன்னதை போல் எழுத்துக்கள் தான் நிரந்தர தன்மை வாய்ந்தவை அது அவசியம் தேவை நான் ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன் கலைஞர் என்பவர் யார் நம்ம அண்ணனா நம் காதலனா மரியாதையோடு பார்க்கக்கூடிய தலைவரா அதுக்கெல்லாம் மேல சாமி சாமிக்கு மேல யாரும் கிண்டல் பேசாதீங்க சாமி கேட்டுக்கணும் ஆனா அவரு கேப்பேயா இப்படி இருக்கன்னு கேட்கிறார் சாமிக்கும் மேல அவர் இப்ப இல்ல நீங்க தான் இருக்கீங்க திராவிட இயக்க தலைவர்களின் வடிவமாய் பெரியாரின் கொள்கையும் அண்ணா உருவாக்கிய இயக்கத்தில் கலைஞருமாய் வாழ்கிற நீங்கள் தலைவா எங்களை வழிநடத்துங்கள் இந்த நாட்டை காப்பாற்றுங்கள் நாங்கள் உங்களுக்கு பின்னால் என்றைக்கும் நன்றி வணக்கம்